ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மாசி மாத மகா சங்கடஹர சதுர்த்தி திதி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இன்று இரவுக்குள் இந்த ஒரு பொருளை உங்க தலையை சுற்றி போட்டு விடுங்கள். இந்த ஒரு வரி சொல்லிவிடுங்கள். கோடான கோடி கடனும் 30 நாளில் தீரும். காரிய தடை நீங்கும். அரசு வேலை உறுதியா வந்து கிடைக்கும். இந்த பதிவுல நாம கோவிலிலும் வீட்டிலும் செய்யக்கூடிய ரெண்டு விதமான பரிகார வழிபாட்டு முறைகள் பத்தி கொடுத்திருக்கேன். மெயினா வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கும், சுபகாரிய தடைகள் வந்து நீங்கிறதுக்கும், அரசு வேலை வந்து கிடைக்கிறதுக்கும் இன்றைய தினம் நாம செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்றது நமக்கு மிகவும் பலனளிக்கக்கூடியதா வந்துட்டு இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதாங்க நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் ஆகாம நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் விக்ன விநாயகா போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் தாங்க. நம்மளை பாடா படுத்திட்டு இருக்கிற அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வர்றதுதான் வாழ்க்கையோட போராட்டமாவே நமக்கு இருக்கு. அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா இந்த நாளை யாருமே வந்து தவற விடக்கூடாது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு நாம விநாயக பெருமான வழிபாடு செய்தா கடன் சுமையிலிருந்து நிரந்தரமா வந்து வெளியில வர முடியும். ஆனா மேலும் மேலும் கடனை வந்து வாங்கிக்கிட்டே ஆடம்பர செலவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தா நம்மளுடைய கடன் சுமை வந்து குறையாது. கடன் வாங்கவே கூடாது. வருமானத்துக்கு தகுந்தபடி செலவு செய்யணும், சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு நினைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. வாங்கிய கடனை திருப்பி அடைக்கிற வரைக்கும் புது கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு சபதத்தையும் இன்னைக்கே நீங்க வந்து எடுத்துருங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது, எந்த ஒரு பொருளை விநாயகர் கோவில்ல நின்றுட்டு நாம நம்மளுடைய தலையை சுற்றி போடுவது, அது குறித்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கடன் சுமையை நமக்கு கொடுத்து நம்ம வந்து கேளிக்கை செய்து வேடிக்கை பார்க்கக்கூடிய வேலை வந்து யாருடையது தெரியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேது கிரகத்துக்கு தான் வந்துட்டு இருக்குது. கேது நமக்கு தரும் கடன் துன்பத்திலிருந்து நாம வந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா யானை முகத்தனை ஐந்து கரத்தனை நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த விநாயக பெருமான சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்தா நம்முடைய சங்கடங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு வந்து போங்க. போறப்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு தானியத்தை கையில வந்து எடுத்துட்டு போங்க. கொள்ளு அப்படின்றது கேது பகவானுக்குரிய தானியம். விநாயக பெருமான மனமுருகி வேண்டி இன்னைக்கோடு உங்களுடைய கடன் சுமையெல்லாம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு மனதுல வந்து நினைச்சுக்கிட்டு, அது மட்டும் அல்லாம மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி இந்த தவறை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு மனதுல வந்து நினைச்சுக்கிறீங்க. இந்த கடன் சுமையிலிருந்து மட்டும் என்னை காப்பாற்று அப்படின்னு மனமுருகி வேண்டி கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு கைப்பிடி கொள்ள உங்களுடைய தலையை 3 முறை இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமா வந்து சுற்றிட்டு அந்த கொள்ளு தானியத்தை விநாயகர் கோவில்லையே நீங்க தூவிட்டு வந்துட்டு வரணும். விநாயகர் கோவில்ல மரம் செடி கொடிகள் இருந்தா அந்த இடத்துல நீங்க இதை வந்து தூவி விடுங்க. காக்கை குருவிகள் அந்த கொள்ளு தானியத்தை வந்து சாப்பிடும். அவ்வளவுதாங்க பரிகாரம். அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தா இன்னுமே வந்து சிறப்பு. அந்த பிள்ளையாருக்கிட்ட போய் அரச மரத்தை ஒரு 27 முறை வலம் வந்து அந்த கொள்ளு தானியத்தை உங்க தலையை சுற்றி அரச மரத்துக்கு அடியிலேயே தூவி விட்டு வந்துடுங்க. உங்களுடைய கடன் சுமை வெகு சீக்கிரத்துல வந்து அடைஞ்சிடும். கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு ஒரு வரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். விநாயகர் கோவிலுக்கு போங்க, விநாயகருக்கு விளக்கு போடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு ஒரு சிதறு தேங்காய் வந்து உடைங்க. அப்படியே நேர உங்க வீட்டுக்கு திரும்பி வந்துருங்க. இவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். ரொம்பவே எளிமையான பரிகாரம், எளிமையான வழிபாட்டு முறை. விநாயகர் பெருமானின் மீது நம்பிக்கை வைத்து இதை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா ஒரு 30 நாளுக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொகை இருந்தாலும் அது அடைவதற்கான வழியை விநாயகர் பெருமான் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வீட்டுல சுபகாரிய தடைகள் வந்துட்டு இருக்கு. அந்த சுபகாரிய தடை அப்படின்னு நாம சொல்றது, ஒருவேளை உங்களுக்கு திருமணம் வந்து தடைப்பட்டுட்டு இருக்கலாம், வேலை கிடைக்கிறதுல வந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கலாம், அதே மாதிரி சொந்த வீடு வாங்குறது, சொந்த நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான காரிய தடைகள் இருந்தா நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ரவிவார சங்கடஹர சதுர்த்தி தினத்துல விநாயகரை வந்து வழிபாடு செய்தா நம்முடைய சங்கடங்கள் பட்டன விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். பொதுவா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னா மாலை நேரம் செய்வதுதான் வந்துட்டு சிறப்பு. இன்று மாலை உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை நடந்தா அந்த பூஜையில வந்து கலந்துக்கிட்டு விநாயகருக்கு தேவையான அபிஷேக பொருள்களை வாங்கி கொடுத்து கோவில்ல அமர்ந்தும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்தும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எதுவுமே செய்யல, பூஜை செய்யவும் முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருந்தா கூட நீங்க இருந்த இடத்திலிருந்து இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து சொல்லுங்க. சங்கடங்கள் பட்டன உங்களை விட்டு விலகிவிடும். எந்த சங்கடமா இருந்தாலும் சரி கவலைப்படாம உங்க தந்தை கிட்ட, அதாவது உங்க அப்பா கிட்ட உங்க பிரச்சனையை வந்து நீங்க சொல்றது மாதிரியே விநாயக பெருமானு கிட்ட உங்களுடைய பிரச்சனையை சொல்லி பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிறீங்க. நம்பிக்கையோடு விநாயகர் மந்திரத்தை வந்து சொல்லுங்க. நல்லது மட்டுமே வந்து நடக்கும். வாங்க, அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை நாம எப்படி சொல்லணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இன்று மாலை ஒரு 6:30 மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். வீட்டுல இந்த வழிபாடு செய்வதா இருந்தா விநாயகர் பெருமானுக்கு 2 அருகம்புல் போட்டு விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து செய்து வைத்து இந்த வழிபாடு செய்யறது வந்து சிறப்பு. நீங்க உங்களால முடியல அப்படின்னா கடையில கூட ஏதாவது இனிப்பு பிரசாதம் ஏதாவது வாங்கி வச்சுக்கிறீங்க. இல்லைன்னா 2 வாழைப்பழம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பால் பாயசம் உங்களால முடிஞ்சதுன்னா செய்து வைக்கலாம். நாட்டு சக்கரை கலந்து பால் கூட வச்சுக்கலாம். உங்களால என்ன நெய்வேத்தியம் முடியுமோ அதை வந்து நீங்க செய்து வைத்து உங்க வழிபாட்டை வந்து துவங்கலாம். அதுக்கப்புறமா இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகிறதுக்காக நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த விநாயக பெருமானின் சங்கடகர சதுர்த்தி மந்திரம்.
ஓம் கம் லம்போதராய ஹூம்பட் ஸ்வாஹா, ஓம் கம் லம்போதராய ஹூம்பட் ஸ்வாஹா, ஓம் கம் லம்போதராய ஹூம்பட் ஸ்வாஹா. நான் 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணணும். உச்சாடனம் முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது மந்திரம் 108 முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் மனமுருக ஆனை முகத்தானு கிட்ட வந்து சொல்லிடுங்க, விநாயகர்கிட்ட சொல்லிடுங்க. உங்களுடைய மனபாரம் அப்படியே வந்து குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா உங்க வேண்டுதல் வந்து நிறைவேறவும் சங்கடங்கள் வந்து தீரணும் அப்படின்னு விநாயகர் நினைத்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு கற்பூர ஆரத்தி காமித்து இந்த பூஜையை நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். விநாயகருக்கு வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க வந்து பகிர்ந்து சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தருக்காவது இந்த பிரசாதத்தை தானமா வந்து கொடுக்கணும். இவ்வளவுதாங்க இந்த வழிபாடு. உங்களால முடியும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு 11 கொழுக்கட்டை பிடித்து கொண்டு போய் நைவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து அந்த கொழுக்கட்டையை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கோவில்ல அமர்ந்தும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. இன்னும் நல்ல பலனை அந்த விநாயக பெருமான் உங்க கையில வந்து கொடுத்து வீட்டுக்கு வந்து அனுப்புவார் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அத்தனை அற்புதம் வாய்ந்த வழிபாடு. விநாயக பக்தர்களுக்கு இந்த வழிபாடு ஒரு சமர்ப்பணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளில விநாயக பெருமான வழிபாடு வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். இன்னும் ஒரு முக்கியமான தகவல், இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை வந்து தொடர்ந்து ஒரு வருடங்கள் வந்து அனைவருமே செய்வாங்க. அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் பக்தர்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி விரதம் இருக்க தொடங்குறவங்க ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி தினத்துல தொடங்கி தொடர்ந்து ஒரு வருடம் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி இருக்குல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஒரு சங்கடஹர சதுர்த்தி வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. அந்த நாளன்னைக்கு விரதத்தை வந்து தொடங்கி தொடர்ந்து ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி விரதம் வந்துட்டு இருப்பாங்க. அதனால இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் அதிகப்படியான சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்த 2 மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை மட்டும் maha sankatahara chathurthi அப்படின்னு நாம வந்து குறிப்பிட்டு சொல்றோம். அதனால இப்ப வந்திருக்கக்கூடிய அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கே உரிய நாள். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைய தினம் இந்த வழிபாட்டை வந்து தவற விடாதீங்க. உங்களால வழிபாடெல்லாம் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல இருந்தீங்க, அந்த சூழ்நிலையில இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் இந்த மந்திர உச்சாடனம் மட்டுமாவது செய்யுங்க. நிச்சயமா ஐந்து முகத்தினுடைய அருள் உங்கள் அனைவருக்குமே வந்து கிடைக்கும். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பெண்கள் தாலி கயிறு மாற்றக்கூடிய பழக்கம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்று மாலை 6:30 மணிக்கு மேல தாலி கயிறு, ஏன்னா மாலை நேரத்துல தான் இந்த மாசி மாத சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பெண்கள் தாலி கயிறு வந்து மாத்துவாங்க. அந்த மாதிரி மாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அந்த நேரத்துல நீங்க வந்து மாத்திக்கலாம். வீட்டுல இருக்கவங்க பெரியவங்க கிட்ட கொடுத்து மாத்திக்கலாம், ஏன்னா கணவர் கையில கொடுத்து வந்து மாத்திக்கலாம். ஏன்னா மாசியில தாலி கயிறு மாத்தினா மாசி கயிறு பாசி ஏறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பாசி ஏறுற அளவுக்கு அந்த சுமங்கலி பாக்கியம், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே மாசி மாதத்துல இந்த தாலிக்கயிறு மாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க இந்த நாள்லையும் தாலிக்கயிறு நீங்க வந்து மாற்றிக்கலாம். இதுவரைக்கும் இந்த பதிவில் இந்த மாசி சங்கடஹர சதுர்த்தி திதியில நாம செய்ய வேண்டிய 2 முக்கிய வழிபாடுகள் வந்து குறித்தும் இன்னும் மாசி சங்கடஹர சதுர்த்தி கூடிய சிறப்புகள் குறித்தும் சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.